கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. விண்துளிகள் வாயிலாக சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். சேர நாட்டு மன்னர், அவருக்கு படிப்பு அறிவு அவ்வளவு இல்லை. ஆகவே தனக்கு உள்ள சொற்ப அறிவை வைத்துக்கொண்டு நாட்டை ஆண்டு வந்தார். அவர் புலவர் என்றால் அவருக்கு அலாதி பிரியம். புலவர்களை அரசனை புகழ்ந்து பாடின பின்பு அவர்களுக்கு அரசன் தரும் பரிசு விதமே தனி. அதாவது புலவர் எந்த ஊரிலிருந்து வருகிறாரோ அந்த ஊர் எத்தனை மைல் தூரம் என்று கேட்டு அத்தனை பொற்காசுகளை தந்து அனுப்புவான். ஒரு முறை ஒரு புலவன் வந்து அரசனை புகழ்ந்து பாடினான். அரசனுக்கு வழக்கம் போலவே எந்த ஊரிலிருந்து வருகிறாய் என்று கேட்டார். புலவர் மதுரையிலிருந்து வந்திருப்பதாக கூற, மதுரை எத்தனை மைல் என்று மந்திரியிடம் விசாரித்தான். 300 மைல் என பதிலளித்தவாறே 300 பொற்காசுகள் கொடுத்து அனுப்பு என கூறினான். இதனை அறிந்த ஒரு பண ஆசை பிடித்த புலவன் வந்து அரசனை புகழ்ந்து பாடினான். அரசனும் எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்க, நான் வைகுண்டத்திலிருந்து வருகிறேன் என கூறினான் புலவன். அது எவ்வளவு தூரம் என மந்திரியிடம் கேட்டார் அரசன். மந்திரி பிரதியுத்தரமாக, மன்னா, அது கூப்பிடும் தூரத்தில் உள்ளது. நாம் கூப்பிட்டால் ஆண்டவர் உடனே நம் கூப்பிடுதலுக்கு வந்து விடுவார் என கூறினான். அப்படியானால் அது ஒரு மைல் தூரத்தில் தான் இருக்க வேண்டும் என கூறி புலவனுக்கு ஒரு பொற்காசுகள் மட்டும் கொடுத்து அனுப்பினார். உலகில் பண ஆசை பிடித்த மனிதர்கள் அநேகர். ஆனால் அதுவே சகல தீமைக்கும் வேறாயிருக்கிறது என்பதை மட்டும் உணர மறந்திருக்கிறார்கள். மேலும் நாம் உலகத்திலேயே ஒன்று கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து ஒன்று கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம் என்பதனை நாம் அநேக வேளைகளில் மறந்து விடுகிறோம். நமக்கு தேவையான உணவு, உடுக்கை, உடை மற்றும் இருப்பிடம் இவைகள் அனைத்தையும் தேவன் நமக்கு அனுதினம் போஷிக்கிறார். இதனை அறியாதவர்கள் தான் பண ஆசையினால் தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் பண ஆசை இல்லாத பிள்ளைகளாய் வாழ்வோமா? 1 தீமோத்தேயு 6:10 தேவன் இப்படியாக சொல்கிறார், அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி வழுவி அநேக வேதனைகளினாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆமேன்.